ஹாய் சொந்தங்களே, உறவுகளே, வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து இந்த எஸ்ஐஆர் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றது தெரியல. அதுக்கு முக்கியமாக தேவையானது வந்து நம்முடைய அப்பா அம்மாவுடைய எபிக் நம்பர் கண்டிப்பாக தேவை. அவங்களுடைய ப்ரீவியஸ் எபிக் நம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் அப்பா அம்மாவுடைய எபிக் நம்பர் என்ன, வாக்காளர் அடையாள அட்டை என்ன என்னன்றதை கண்டுபிடிக்கணும். அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பேரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கூகுளில் போயிட்டு அதில் voters E C I gov dot in அப்படின்னு வந்து டைப் பண்ணி நம்ம அதில் சர்ச் பண்ணோம்னா நமக்கு வேண்டிய டீட்டெயில் கிடைக்கும். பாருங்கள், நான் டைப் பண்ணது வந்துடுச்சு. பிறகு அதில் இருக்க பிறகு voter இசிஐ அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் ஏகப்பட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு. நமக்கு தேவையான ஆப்ஷனை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது ஃபார்ம் வந்து ஆன்லைன் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்றது கீழே பாருங்கள், சர்ச் your name last எஸ்ஐஆர்னுக்குது. நமக்கு இப்போ இருக்கிற voter லிஸ்ட்டுடைய எபிக் நம்பர் நமக்கு தெரியாது. அப்பா அம்மா ஊரில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம அவங்களுடைய பேரை வச்சு இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற voter ஐடியை கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு பழசை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல்ல பாருங்கள், search your name in voter list அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இது சர்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஊரில் இருப்பாங்க அப்பா அம்மா, அவங்களுடைய voter லிஸ்ட் நமக்கு பேர் தெரியும், அவங்களுடைய எபிக் நம்பர்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் என்ட்ரி பண்ணோம். அதே மாதிரி நம்முடைய லிஸ்ட்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்ததா, அப்பாவுடைய அம்மாவுடைய voter list ரெண்டாயிரத்தி ரெண்டில் எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். அப்போ என்ன அவங்களுக்கு நம்பருன்றது நமக்கு தெரியாது. அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா இந்த சர்ச்சு இதை your name list இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், எபிக் நம்பர் வச்சியும் கண்டுபிடிக்கலாம். சர்ச்சு பை டீட்டெயில், இது எபிக் நம்பர் வச்சு கண்டுபிடிக்கிறது. Search by EPIC, search by detail, இதில் வந்து நேமை கொடுத்து பண்ணிக்கிறது. சர்ச் பை மொபைல், அதாவது voter ஐடியோடு நம்ம மொபைல் நம்பர் இணைச்சிருந்தோம்னா அந்த மொபைல் நம்பரை வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம வந்து சர்ச்சு டீட்டெயில், அதாவது வந்து நம்முடைய அப்பாவுடைய பேரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிட்டு அதில் பாருங்கள், செலக்ட் your ஸ்டேட்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸ்டேட்டு என்ன ஸ்டேட்டு, நம்ம வந்து தமிழ்நாடு. பக்கத்தில் பாருங்கள், செலக்ட் லாங்குவேஜ்னு இருக்குது, அதை செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணிங்கன்னாக்கா தமிழ் லாங்குவேஜுக்கு செலக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது கீழே பாருங்கள், நேம், your நேம்னு இருக்குது. அந்த இடத்துல பெயர் நீங்கள் வந்து முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி தமிழில் டைப் பண்ணுங்கள்.
மொபைலில் தமிழில் டைப் பண்ணி நேமெல்லாம் அதில் வாட்ஸ்அப்பில் போட்டு சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து காப்பி பண்ணி இதில் கொண்டாந்துட்டு தமிழில் போடுங்க. அப்பா பேரையும் தமிழ்லேயும் போடுங்க. அதே போல் இப்போ லேடிஸாக இருந்தால் அப்பா பேர் அப்பா பேர் போடுங்க. இல்லை கணவர் பேர் இருந்தாலும் கணவர் பேர் போடுங்க. ஏன்னா அப்பா பேர் போட்டு வரலன்னா கணவர் பேர் போடுங்க. போட்டு அவங்களுடைய ஏஜ் வந்து டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைன்னா ஏஜ் வந்து அவங்களுடைய அப்ராக்சிமேட்டாக என்ன ஏஜோ அதை பார்த்துட்டு கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஜெண்டர் மேலாக ஃபீமேலா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஏஜ் மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அதில் கேப்பாசிட்டர் இருக்குது பாருங்கள். இதில் நம்மளுடைய மாவட்டம் என்ன அசம்பிள் சட்டமன்ற தொகுதி அதை ரெண்டையுமே செலக்ட் பண்ணிவிடுங்க. நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே கெப்பாசிட்டர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், உங்களுடைய எபிக் நம்பரு எல்லாமே டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்துருச்சு. Name, par part number, part serial number, இங்கே எந்த அசம்பிளி, அது அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது இதெல்லாம் தேவைப்படும். அதனால் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்புறம் அடுத்தது நம்முடைய லாஸ்ட் எஸ்ஐஆர் லிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்மளுடைய லிஸ்ட்டில் அந்த லிஸ்ட்டில் நம்ம இருக்கா, நம்ம பேர், அதில் என்ன எபிக் நம்பர், பேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில் பார்க்கணுன்னா இதில் இருக்குது பாருங்கள். லாஸ்ட் எஸ்டிஆருங்கிறத அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள் என்ன ஸ்டேட்டுன்னு இருக்குது பாருங்கள். இதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணி தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிவிடுங்க. தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிட்டு அந்த வியூன்னு இருக்குது பார்த்தீங்க, அது அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இதில் பாருங்கள் நேமை வச்சு இங்கே பார்க்கலாம். எலக்ட்ரல் ரோல், அதாவது நம்முடைய ஓட்டு பூ ஓட்டு போட்டல பூத், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். முதல்ல எபிக் நம்பரும் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ அது இந்த ஆப்ஷன் எங்கே எடுத்துட்டாங்க. இப்போ நேமை வச்சு நம்ம பார்க்கலாம். நேமை வந்து அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் நம்முடைய தொகுதி என்னன்றது பாரு, மேலே கீழே இருக்கும் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதில் இருக்கிற நேம் பிரகாரம் அப்போ என்ன சட்டசபை மாவட்டம் அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணி அதை என்ட்ரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே நேமு ஃபாதர்ஸ் நேமும் என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை அதை தமிழ்லேயே பண்ணுங்கள்.
நம்ம வந்து முதல்ல என்ன சட்டசபை, நமக்கு வந்து அதே சட்டசபை தானே மாறி இருக்க மாட்டோம், கரெக்டாக பார்த்து போடுங்க. கீழே ஜெண்டர்னு இருக்குது பாருங்கள். இதில் ஜெண்டரில் ஃபீமேலாக மேலாக அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் கேபிட்டல் லெட்டர் இருக்கிறத அப்படியே டைப் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள் சப்மிட்டுன்னு, அதை டப் டைப் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது பாருங்கள் சப்மிட், அதை டிக் பண்ணுங்க. நான் வந்து செக்யூரிட்டி இதுக்காக எல்லாமே மறைச்சிருக்கிறேன், நான் என்ட்ரி பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், சப்மிட் கொடுத்த உடனே என்னுடைய பாருங்கள் கீழே வந்துச்சு பாருங்கள், என்னுடைய ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் எபிக்ஸ் நம்பரு, அப்போ பேர், அப்போ பார்ட் நம்பரு, சீரியல் நம்பரு, அப்போ சட்டசபை இது ஏரியா அது நம்பர் கொடுத்துருப்பாங்க, சட்டசபை பேர், இது எல்லாமே வந்துருக்குது. அவ்வளோதான் நண்பர்களை, பார்த்து எடுத்துக்கோங்க. இது போல் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்து இது போல் எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் எஸ்ஐஆர் சீட்டில் தவறு இல்லாமல் என்ட்ரி பண்ணி ஃபில்லப் பண்ணி கொடுங்க.
நீங்கள் தவறுதலாக ஃபில் பண்ணிட வேண்டாம். அது நம்ம இதுக்கு வருவாங்க, வந்து கேட்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே கூட ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. இந்த இதை மட்டும் நோட் பண்ணி வச்சிங்கன்னா அவங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.